போச்சம்பள்ளி, மத்தூர், ஊத்தங்கரை பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை தேமுதிக கழக அவைத்தலைவர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் தேமுதிக சார்பில் போச்சம்பள்ளி, மத்தூர், ஊத்தங்கரை ஆகிய பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களையும் பொதுமக்களையும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் KR Chinnaraj தலைமையில் தேமுதிக கழக அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோ முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களை நேரில் சென்று பார்வையிட்டு அவர்களுடைய குறைகளையும் கேட்டறிந்து ஆறுதல் கூறினார். இதைத் தொடர்ந்து சாம்பல்பட்டியில் மழையால் வீடு இடிந்து விழுந்த குடும்பத்திற்கு அரிசி, காய்கறிகள் வழங்கினார். தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் குமார், மேற்கு மாவட்ட செயலாளர் விஜயசங்கர், மேற்கு மாவட்ட பொருளாளர் ராமச்சந்திரன், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் முருகேசன், மாவட்ட துணை செயலாளர் எல் முருகன், பொதுக்குழு உறுப்பினர் வேலு, காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, ஒன்றிய பொருளாளர் கணக்கன், பர்கூர் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் பழனி திருநாவுக்கரசு, மத்தூர் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், விவேகானந்தன், அன்பு, ஊத்தங்கரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேல், மேற்கு ஒன்றிய செயலாளர் மாதேஸ், பேரூராட்சி செயலாளர் துரை, அரசம்பட்டி வேலு, சண்முகம், எக்ஸ் ஆர்மி ஒன்றிய நிர்வாகிகள், ஊராட்சி செயலாளர்கள், கிளை கழக செயலாளர்கள், தொண்டர்கள் உடன் இருந்தனர்.